بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ஹதரத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண்கள் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டாம் என உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று கூறினார்கள். அந்நிய பெண்கள் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டாம் என உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று கூறினார்கள். அப்பொழுது அன்சாரிகளில் ஒருவர், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கணவனுடைய சகோதரன் போன்ற உறவினர்கள் அன்னி இருக்கும் இடத்திற்கு செல்வது குறித்து தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கணவனுடைய சகோதரன் போன்ற கணவனுடைய நெருங்கிய உறவினர்கள் அந்த பெண் இருக்கும் இடத்திற்கு, அன்னி இருக்கும் இடத்திற்கு செல்வது குறித்து தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கணவனுடைய சகோதரன் போன்ற உறவினர்கள் மரணத்திற்கு நிகரானவர்கள், அதாவது மரணத்தை கண்டு ஓடுவது போல் கணவனின் சகோதரர்களை கண்டு ஓடி ஒளிய வேண்டும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5232வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈயாக்கும் வத்துஹூல அலன் நிசா, பெண்கள் இருக்கும் பகுதிக்கு, அந்நிய பெண்கள் இருக்கும் இடத்திற்கு செல்வதை குறித்து நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று கூறுகிறார்கள். எனவே குறிப்பாக பெண்கள் மதரசாக்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் அந்த பெண்கள் இருக்கின்ற பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு எச்சரிக்கையாக நமக்கு கூறுகிறார்கள். இதை கேட்டவுடன் ஒரு அன்சாரி நபித்தோழர் ஒரு சந்தேகம் கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் ஒரே குடும்பமாக, கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். இப்பொழுது அண்ணனுடைய மனைவி அல்லது தம்பியுடைய மனைவி இருக்கும் இடத்திற்கு அந்த பெண்மணியின் கணவனின் அந்த சகோதரர்கள், அண்ணனோ தம்பியோ, கணவனின் அண்ணன் அல்லது கணவனின் தம்பி அந்த பெண்மணி இருக்கும் இடத்திற்கு செல்வதை குறித்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? கூட்டு குடும்பத்தில் இதெல்லாம் சகஜமாக நடைபெற்று விடுகிறதே, நிர்பந்தங்கள் ஏற்பட்டு விடுகிறதே என்பதை போன்ற ஒரு சந்தேகத்தை அந்த அன்சாரி நபித்தோழர் அவர்கள் கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஹம்மு அல் மௌத், கணவனின் உடன் பிறந்த சகோதரர்கள் போன்ற உறவினர்கள் மரணத்திற்கு நிகரானவர்கள் என்று கூறினார்கள். இந்த வார்த்தைக்கு முஹத்திஸீன்கள் மூன்று விதமான கருத்துக்களை இங்கு கூறுகிறார்கள். கணவனின் சகோதரர்கள், கணவனின் அண்ணன், கணவனின் உடன் பிறந்த தம்பி, இது போன்ற உறவினர்கள் மரணத்திற்கு நிகரானவர்கள் என்று நபியவர்கள் கூறியதன் முதல் கருத்து என்னவென்றால், ஒரு பெண்மணி மரணத்தை கண்டு எப்படி ஓடுவாளோ, ஒரு ஆண் மரணத்தை கண்டு எப்படி ஓடுவானோ, மரணத்தை கண்டு எப்படி அஞ்சுவானோ, அதே போன்று தான் ஒரு ஆண் தன்னுடைய அண்ணன் தம்பியுடைய மனைவிகளை பார்த்து ஓட வேண்டும். அதே போன்று தான் ஒரு பெண் கணவனுடைய சகோதரர்களை பார்த்து ஓட வேண்டும், ஒளிய வேண்டும். மரணத்தை கண்டு ஓடுவதை போன்று இவர்களை கண்டு ஓட வேண்டுமே தவிர அந்யோன்யமாக இருக்கக்கூடாது, தனிமையை மேற்கொள்ளக்கூடாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது ஒரு கருத்தை சொல்கிறார்கள், கணவனின் சகோதரர்களோடு சகஜமாக பழகுவது என்பது, தனிமையை மேற்கொள்வது என்பது மார்க்கப்பற்றும் இரையச்சமும் மரணித்து விடுவதற்கு சமமாகும். மரணம் என்றால் மார்க்கப்பற்று அங்கு மரணித்து விடும், இரையச்சம் அங்கு செத்து போகிவிடும் என்பதாக நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லது மூன்றாவது கருத்து மிக முக்கியமானது. இது போன்ற கணவனுடைய சகோதரர்களிடம் அந்யோன்யமாக பழகுவது, தனிமையை மேற்கொள்வது, சகஜ நிலையை ஏற்படுத்துவது, பர்தாவை பேணாமல் இருப்பது என்பது உண்மையிலேயே மரணத்திற்கு கூட அது காரணமாக ஆகிவிடலாம். காரணம், அங்கு தவறுகள் ஏற்பட்டு விட்டால் இஸ்லாத்தினுடைய சட்டத்தின்படி அந்த ஆணும் அந்த பெண்ணும் கொல்லப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய ஷரியத்தின் சட்டம். அப்படி தவறு ஏற்பட்டு அது மரணத்திற்கு காரணமாக ஆகிவிடலாம். அல்லது தவறு ஏற்பட்டு அந்த தவறை வெளியில் சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அங்கு கொலைகள் கூட நடந்து விடலாம்.
உயிரோடு விட்டால் இதை வெளியில் சென்று சென்று சொல்லி விடுவாள் என்ற அச்சத்தில் அங்கு மரணங்கள் கூட சம்பவித்து விடலாம் என்ற எச்சரிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அந்நிய ஆண்களை விட்டு நாம் தவிர்ந்திருப்பதை போன்று கணவனின் சகோதரர்களிடத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இங்கு இந்த ஹதீஸிற்கு இன்னொரு கருத்தையும் கூறுகிறார்கள். அந்நிய ஆண்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்கின்ற பெண்கள் கணவனின் சகோதரர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருப்பதில்லை. ஆனால் இதுதான் மிக பயங்கரமானது. காரணம், யாரோ ஒரு ஆண், யாரோ ஒரு பெண், இந்த இருவர்களுக்கு மத்தியில் தவறு நடப்பது என்பது அது மிக அரிது. காரணம், தனிமை என்பது இங்கு ஏற்படாது. ஆனால் கணவனுடைய சகோதரர்கள் அவர்கள் ஒரே வீட்டில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இங்கு மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு தவறு தெரியாமல் ஆகிவிடலாம் என்ற தைரியம் கூட இங்கு வரலாம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனின் சகோதரர்கள் மரணத்திற்கு சமமானவர்கள், மரணத்தை கண்டு அஞ்சி ஓடுவதை போன்று கணவனின் சகோதரர்களை கண்டு ஓடி ஒளிய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹு தஆலா பேணிக்கையாக வாழ்கின்ற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى.